வேர்டை அவாய்ட் பண்ணுங்க. It is not allopathy, modern scientific medicine, நவீன அறிவியல் மருத்துவம்.
முயற்சி எடுக்க வேண்டுமே தவிர ஆள் இல்லை என்பதற்காக ஒரு அரைகுறை மருத்துவர்களை உருவாக்கி மீண்டும் இந்தியா முழுவதும் ஒரு குவாக்கரி சிஸ்டத்தை, குறிப்பாக அறுவை சிகிச்சை அறுவை சிகிச்சையில் ஒரு குவாக்கரி கொண்டு வந்தால் எப்படி ஆபத்து என்பது தெரியும். அதாவது ஒரு ஆய் ஒரு சிஸ்டத்தில் ஒரு புதுசாக ஒரு சிஸ்டம் கொண்டு வரும்போது அது முழுமையாக ஆராய்ச்சி செய்து அதை வந்து மக்களுக்கு புரிய வைக்கணும். குறிப்பாக அவங்களுக்கு தெரியும், கொரோனாவிலேயே எத்தனையோ மக்கள் உயிரோடு அதை இறந்துருக்காங்க. அதை வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு வருஷம் ஆக போகுது, இன்னும் மருந்து கண்டுபிடிச்சு கொண்டு வரதுக்கு எவ்வளோ சிஸ்டம், எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கண்டு இது பண்ணுறதுக்கு விட இந்த ஆயுர்வேதா சிஸ்டம் அதை விட கொடுமையான உயிரிழப்பு ஏற்படும். உங்களுக்கு தெரியும், நம்முடைய பொதுமக்களுக்கு தான் இது முக்கியமாக புரிய வேண்டிய விஷயம். எப்படின்னா, அனசீசியாங்கிறது ஒரு உயிரை உயிரினுடைய இதை வந்து கடைநிலைக்கு கொண்டு சென்று மயக்கம் வந்து கொடுத்து அப்புறம் அதை திருப்பி ரிவர்ட் பண்ணுறாங்க. ஆக அப்படி ஒரு முக்கியமான விஷயத்தினுடைய விஷயத்தை புரிந்து கொள்ளாமல் ஒரு இடியாப்பம் மாதிரி, அதாவது நாங்கள் வந்து ஆயுர்வேதம் உள்ள மிக்ஸ் பண்ணுவோம், இந்தியன் மெடிசனையும் அதாவது அலோபதிக்கு மாடர்ன் மெடிசனையும் மிக்ஸ் பண்ணுவோம், ஆனால் அதுக்கு பேர் ஆயுர்வேதா அப்படின்னு சொல்கிறத வந்து நம்ம ஒரு காலத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்கள் புரிந்து கொள்ளும் வரை அரசு மருத்துவர்கள் மட்டுமல்லாமல் இது வருங்கால மருத்துவர்கள், குறிப்பாக சொன்னப்போனால் மருத்துவ மாணவர்கள், எம்பிபிஎஸ் மற்றும் எம்பிபிஎஸ், எம்டி, எம்எஸ் ஆக அனைத்து மருத்துவர்களும் இணைந்து போராடி இந்த விஷயத்தை நாம் மக்களுக்கு சென்றடைய கொண்டு செல்ல வேண்டும். மக்களுக்கு கொண்டு சென்றால்தான் எந்தவித ஒரு பிரச்சனையுமே நல்ல முடிவுக்கு வரும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த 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 விஷயம், அதாவது ஆயுர்வேதா அறிவுரையின்படி ஆயுர்வேதாவை இன்னைக்கு வந்து இந்தியன் மெடிசன் என்ற சிஸ்டத்தை ஏற்கனவே வேண்டாம், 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 கலவை மருத்துவம் வேண்டாம், விளையாடாதே, விளையாடாதே, ஏழை மக்களின் உயிரோடு விளையாடாதே. மத்திய அரசு, மத்திய அரசு, ரத்து செய், ரத்து செய், சிசிஎம் ஆணையை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், எம் எஸ் ஆயுர்வேதா கோர்ஸை.
பதினாறாம் நூற்றாண்டு பிறகுதான் சித்தா தமிழ்நாட்டில் தோன்றுது. அதுக்கு முன்னால தமிழக மருத்துவமனை இருந்திருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா என்ன சொல்ல வரேன்னாக்க, அன்றைக்கு எந்த விதமான ஜெம் தியரியும் கிடையாது, ஆன்டிபயோட்டிக் கிடையாது, எதனால் நோய் வருது தெரியாது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் அது மக்களுக்கு சில சேவைகளை செஞ்சிருக்கு. அது அன்றைக்கு அறிவியல் தான். சித்தா தோன்றிய காலத்தில் சித்தா சிறந்த மருத்துவமனை தான். ஆனா இன்றைக்கு அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள, அந்த பதினாறாம் நூற்றாண்டு இருந்த மருந்துகளை அப்படியே கொடுப்பேன், அதை கொடுத்தா எல்லாமே சரியாக என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னு சொன்னால் அந்த மருத்துவ முறை மாறிவிட்டது. எனவே அறிவியல் என்பது பிராக்டிஸ்ல தோன்றுவது, அறிவுடைய துவக்கம் என்பது நடைமுறை தான். நடைமுறை கொரோனாவை தடுக்க முடியும்னு வேக்சின் மூலமா கண்டுபிடிச்சிருமா இல்லையா? அப்ப எதை தீர்மானிக்குது? நான் நம்பிட்டேன் ஏன்னா வியாதி குணமாக தீர்மானிக்காது. நான் அதை செஞ்சேன் வியாதி சரியாயிடுச்சுன்னா ப்ரூவன் அதை நிரூபிக்கணும். அதனால எவிடன்ஸ் பேஸ்டு மெடிசன் சொல்றோம். அப்ப நவீன மருத்துவம் என்பது எவிடன்ஸ் பேஸ்டு மருத்துவ முறை.
மத்திய அரசு சிசிசி மூலமாக ஒரு ஆயுர்வேதாவில் கொண்டு வருவதை இந்தியா முழுவதும் உள்ள ஒட்டுமொத்த ஐஎம்ஏ மற்றும் தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கங்களின் கூட்டமைப்பு மற்றும் அனைத்து அரசு டாக்டர் சங்கங்களும் இணைந்து இந்த எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக மத்திய அரசுக்கு மத்திய அரசின் கவனத்தை கொண்டு செல்வதற்காக இந்த தர்ணா போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய முக்கியமான கோரிக்கை, ஆயுஷ் மருத்துவத்தை நாங்கள் எதிர்க்கவில்லை. அதே சமயத்தில் ஒரு மாடர்ன் மெடிசின் என்ற அலோபதிக் மெடிசினுடைய சம்பந்தப்பட்ட ஒரு மருத்துவத்துறையை பேசிக் பேசிக்கான ஒரு அறிவே இல்லாத ஒரு துறையான அந்த எம்எஸ் ஜெனரல் சர்ஜரி என்ற துறையை, அடிப்படை இல்லாத ஒரு துறையை எம்எஸ் ஆயுர்வேதா என்ற கோர்ஸ் கொண்டு வருவதை ஒட்டுமொத்தமாக அரசு உடனடியாக அந்த அந்த ஆணையை வாபஸ் பெற வேண்டும் என்பதை எங்களுடைய கோரிக்கையாக வைக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நிதி ஆயோக் மூலமாக ஒரு நான்கு குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது, அதனையும் உடனடியாக கலைக்க வேண்டும். ஆக மத்திய அரசை தமிழக அரசும் அழுத்தம் கொடுத்து இந்த மக்கள் விரோத, மக்களுடைய உயிருக்கு ஆபத்தான இந்த ஆயுர்வேதா கோர்ஸ்ல எம்எஸ் ஜெனரல் சர்ஜரி என்பதை கொண்டு வருவதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். மக்கள் நலன் கருதியும் மருத்துவர்களுடைய அதாவது மக்களிடம் ஒரு குழப்பத்தை ஏற்படுவதை தவிர்ப்பதற்காகவும் உடனடியாக மத்திய அரசு இந்த ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த தமிழ்நாடு ஐஎம்ஏ மற்றும் அனைத்து ஃபாக்டா அமைப்பின் சார்பாகவும் மற்றும் அனைத்து டாக்டர் சங்கங்களின் சார்பாகவும் இந்த கோரிக்கை வைக்கின்றோம். டாக்டர் பாலகிருஷ்ணன், கன்வீனர் ஃபாக்டா, தலைவர் ஜனநாயக தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கம் மற்றும் ஐஎம்ஏ கூட்டமைப்பு.